சீமான் அவர்களுடைய கட்சி தொண்டர்களால் என்னோட உயிருக்கு ஆபத்து இருக்குது. எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா, ஒருவேளை நான் கொல்லப்பட்டேன்னா அதுக்கு நாம் தமிழர் கட்சி தான் காரணம், சீமான் தான் காரணம்னு பிரபல பேச்சாளர் டிஎம்கே பேச்சாளர் சுபவீ அவர்கள் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க. என்ன நடந்ததுன்னு பார்த்துருவோங்க. இப்போ மூணு நாளைக்கு முன்னாடி சவுத் பீட் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் சுபவீ அவர்களுடைய குடும்பம் மற்றும் அவ அவருடைய வீடு வாழ்க்கைன்னு அவருடைய வாழ்க்கையை பற்றின சில விஷயங்களை வச்சு ஒரு பேட்டி எடுத்தாங்க. அரசியல் ரீதியான பேட்டியாகவும் இருந்துச்சு. அந்த ஒரு பேட்டியில் தான் சுபவீ அவர்கள் சீமானை பற்றியும் அவரால் நான் தனக்கு நடக்கக்கூடிய ஆபத்தை பற்றி அந்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க. சீமான் அவர்களுக்கும் சுபவீ அவர்களுக்கும் நீண்ட நாட்களாகவே பழக்கங்கள்லாம் இருந்துச்சாமா சில வருடங்களுக்கு முன்னாடி. ஆனால் அவ சுபவீ அவர்களுக்கு இந்த சீமான் அவருடைய பேச்சாகட்டும் அவருடைய செயலாகட்டும் இதெல்லாம் எதுவுமே வந்து சுபவீ அவர்களுக்கு பிடிக்கலையாமா. சீமான் அவர்களுடைய ஒரு முறையை பார்த்துட்டிங்கன்னா வன்முறை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து வன்முறை கையாண்டு தான் கட்சி நடத்துகிற மாதிரியே சொல்லியிருக்காரு. சீமான் அவர்கள் ஒரு முரண்பாடான ஒரு கருத்தை முன்வைக்கும்போது அதுக்கு எதிர்வாதமாக நாங்கள் பேசுவது வழக்கம்தான். ஆனால் அப்படி பேசுனா தொடர்ந்து நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து எனக்கு மிரட்டல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. சில சமயங்களில் ஓப்பனாகவே வந்து என்னை மிரட்டியிருக்காங்க. என்னோடய உயிருக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சீமான் மற்றும் அவருடைய கட்சி தொண்டர்கள் தான். நான் சீமானை பற்றி மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் பாஜகவை பற்றி கூட பேசியிருக்கேன். ஆனால் பெரிய அளவில் பாஜகவிலையோ இல்லை மற்ற கட்சிகள்லேருந்து எனக்கு இந்த மாதிரியான மிரட்டல்கள் வந்ததே கிடையாது. நேரில் சந்தித்தாலுமே அவங்க வந்து என்கிட்ட ஒரு நார்மலாக தான் பேசுவாங்க. ஐயா நல்லா இருக்கீங்களா அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க. என்ன தான் மேடையில் நாங்கள் சண்டை போட்டாலும் நேரில் பார்க்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க. ஆனால் நாதகாவை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்களாகட்டும் அவங்களுடைய கட்சியாகட்டும் எல்லாமே ஒரு வன்முறை கட்சியாக இருக்குது. என்னை வந்து மிரட்டுறாங்க. இதனால் எனக்கு மட்டும் இல்லாமல் என்னோடய குடும்பத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லி பயமாக இருக்குது அப்படின்ட்டு அந்த ஒரு பேட்டியில் ஓப்பனாக சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் டிவிகே பற்றியும் சொல்லியிருந்தாருங்க. டிவிகேவால் கூட அவருக்கு இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையாமா. இது வரைக்கும் விஜயை பற்றி எவ்வளவோ பேசியிருப்பாராம்மா. ஆனால் விஜய் சைடில் இருந்தோ இல்லை டிவிகே சைடில் இந்த மாதிரி மிரட்டல்களோ இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனையோ எதுவும் வந்தது இல்லையாமா. பட் ஆனால் அந்த சீமான் சைடிலிருந்து ஒரே பிரச்சனையாக இருக்குதாமா. சரி மக்களே, சீமான் கட்சி தொண்டர்கள் நம்முடைய சுபவீ அவர்களை மிரட்டியிருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.